அனைவருக்கும் வணக்கம். சென்ற கல்வியாண்டு வேறு பள்ளியில் படித்து மாற்றுச் சான்றிதழுடன் இந்த கல்வியாண்டு நமது பள்ளிக்கு வரும் மாணவர்களை EMIS-இல் Admit செய்வது எப்படி அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு உங்க மொபைல் அல்லது லேப்டாப்ல இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு ப்ரௌசரோட சர்ச் பார்ல எமிஸ் அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிட்டு எமிஸ் லாகின் பேஜ் வந்துக்கோங்க. அங்க யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல பள்ளிக்கான யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா ஸ்கூலுக்கான எமிஸ் பேஜ் ஓப்பன் ஆயிரும். ஃபர்ஸ்ட் அங்க ஸ்டூடெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் சம்மரியை கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ சிக்ஸ்த்தில் ஒரு ஸ்டூடெண்ட்டை நம்ம வந்து அட்மிட் பண்ண போகிறோம். இந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து வேற ஒரு ஸ்கூலில் படிச்சிருக்காரு, டிசியோட இப்போ நம்ம ஸ்கூலுக்கு வந்து சிக்ஸ்த்து வந்திருக்காரு. ஸோ அவரை வந்து நம்ம அட்மிட் பண்ண போகிறோம். ஸோ அட்மிட் பண்ண உடனே இங்கே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். அதனால ஃபர்ஸ்ட் பாருங்க, சிக்ஸ்த்துக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு பாய்ஸ் அண்டு அஞ்சு கேர்ள்ஸ் இருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்ஸ்டீன் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டை நம்ம வந்து அட்மிட் பண்ண போகிறோம். ஸோ அட்மிட் பண்ணுறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரும்ப ஸ்டூடெண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா என்ரோல்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதுக்கு கீழே ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிஷன் அகடமிக் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் அப்படின்னு சொல்லி செலக்ட் ஆயிருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா has the student studied in any other institution in Tamil Nadu அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது எஸ் வந்து டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க ஸ்டூடெண்ட்டை வந்து சர்ச் பண்ணுறதுக்கு. EMIS I D, new EMIS I D, Aadhaar number, phone number, school, date of birth அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டிசியோட வந்திருக்கிறதுனால நம்ம வந்து மற்ற ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. டைரக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா நியூ எமிஸ் ஐடியை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அந்த மாணவனுடைய டிசியில் இருக்கக்கூடிய அந்த எமிஸ் ஐடியை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு சர்ச் கொடுத்துருங்க. சர்ச் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்டூடெண்ட்டினுடைய டீடைல்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். EMIS I D, new EMIS I D, name, UDISE number, அதாவது அவர் இதுக்கு முன்னாடி படித்த ஸ்கூலினுடைய யூடைஸ் நம்பர், இதுக்கு முன்னாடி படித்த ஸ்கூலினுடைய நேம், நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட், அந்த ஸ்கூலினுடைய அட்மிஷன் நம்பர், கிளாஸஸ் இதெல்லாமே இருக்கும். ஸோ இந்த ஸ்டூடெண்ட் வந்து டிசி வாங்கியிருக்கிறனால அந்த ஸ்கூல்ல வந்து இந்த மாணவர் வந்து காமன் போர்டுக்கு அனுப்பிட்டாங்க. அதனால நம்ம வந்து டைரக்டாகவே அட்மிட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஆக்ஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய அட்மிட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா என்டர் the admission date அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி அந்த மாணவர் வந்து என்னைக்கு நம்ம ஸ்கூல்ல அட்மிஷன் பண்ணோம் அப்படின்ற டேட்டை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் செலக்ட் கிளாஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி அவரை எந்த கிளாஸ்ல நீங்க அட்மிட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் ஃபிஃப்த்ல இருந்து டிசி வாங்கிட்டு வந்திருக்காரு, சிக்ஸ்த்துக்கு இங்க வந்திருக்காரு. ஸோ அதனால நான் சிக்ஸ்த்தை செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் செக்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏ செக்ஷன் தான் எங்க ஸ்கூல்ல, அதனால செக்ஷன் இருக்கட்டும். ஸோ இந்த அட்மிஷன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே படித்த பள்ளியில அவருடைய அட்மிஷன் நம்பர் இந்த நூத்தி எண்பத்தி ஏழு அப்படின்றது. ஸோ நம்ம ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் நம்பர் அவருக்கு வந்து மாறும். ஸோ அதனால அந்த அட்மிஷன் ஃபார்ம் எடுத்துக்கிட்டு அந்த அட்மிஷன் நம்பரை பார்த்து என்டர் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சேவ் கொடுத்துட்டீங்கன்னா மெசேஜ் சென்ட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்துட்டு இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது என்னன்னு கேட்டீங்கன்னா சேர்க்கை சான்றிதழ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து மாணவர்களுடைய விவரங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ இதை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னா சைன் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுக்கு டவுன்லோட் பிடிஎஃப் அப்படின்ற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். ஸோ டவுன்லோட் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சைன் பண்ணி இதை வந்து வச்சுக்கிற பள்ளியில வச்சிருக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுக்கு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இப்போ இதை ஒரு பிரிண்ட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் எடுத்துட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் திரும்ப இந்த பேஜ் வந்துக்கோங்க. வந்துட்டு திரும்ப கோ பேக் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இப்போ திரும்ப ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட் சம்மரி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டீங்கன்னா சிக்ஸ்த்தில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோரு பாய்ஸ் இருந்தாங்க, அஞ்சு கேர்ள்ஸ் இருந்தாங்க, மொத்தம் பதினாறு பேர் இருந்தாங்க. இப்போ பாருங்க பன்னெண்டு பேர் ஆயிட்டாங்க. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஆட் ஆயிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் திரும்ப மறுபடியும் நம்ம இதை இன்னும் எப்படி செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டை கிளிக் பண்ணிட்டு திரும்ப கிளாஸை செலக்ட் பண்ணிட்டு சிக்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ அந்த ஆட் பண்ண ஸ்டூடெண்ட் இப்போ நம்ம ஆட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஸ்டூடெண்ட்டினுடைய நேம் இங்கே இருக்கு பாருங்க. ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா டிசியோட வேற ஒரு பள்ளியிலிருந்து நமது பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்களை அட்மிட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank.